சற்று முன் உச்சநீதிமன்றம் நெருக்கடி, ஜனாதிபதி திடீர் ராஜினாமா, இந்திய அரசியலில் பரபரப்பு. அதாவது மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு காலக்கெடு. உச்சநீதிமன்றம் விசாரணையில் சிக்கல்கள் என்ன என்பதை பார்ப்போம். மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்குவது தொடர்பான அதிகாரங்கள் குறித்து குடியரசுத் தலைவர் draupati murmu எழுப்பிய முக்கிய கேள்விகள் மீது உச்சநீதிமன்றம் நீண்ட விசாரணை நிறைவு செய்து தனது தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. அதாவது தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க தாமதம் செய்ததை சட்ட விரோதமானது என்று உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பின் பின்னணியில் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை கோரி இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பினார். வழக்கமாக பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம் அல்லது உண்மை தொடர்பான கேள்விகளில் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் கருத்தை கேட்கலாம். நீதிமன்றத்தின் கருத்து சுதந்திரமான அறிவுரை மட்டுமே. எனினும் ஆளுநர்கள் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா என்ற கேள்வி நிர்வாகத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையேயான மோதலாக மாறியுள்ளது. இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை, அதன் பிறகு குடியரசுத் தலைவர் எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் நிர்வாக நடவடிக்கையை சரிபார்க்கும் நீதித்துறை தலையீடுகள் எந்த அளவுக்கு நிர்வாகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை சோதிப்பதாக அமையும். மேலும் இது ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வின் தீர்ப்பை நிலைநிறுத்துமா என்பதையும் தீர்மானிக்கும். இந்த வழக்கு மத்திய அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள், ஆளும் மாநிலங்கள் நீதித்துறை தலையீட்டை ஆதரிக்க மத்திய அரசு அதனை எதிர்ப்பதும் ஒரு முக்கிய கூட்டாட்சி விவகாரமாக மாறியுள்ளது. கடந்த பதினான்கு நாட்களுக்கு மேலாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வாதங்கள் மற்றும் எதிர்வாதங்களின் கண்ணோட்டம் இங்கே விளக்கப்பட்டுள்ளது. அதாவது அதில் முதலில் வழக்கை ஏற்றுக்கொள்வது தொடர்பான வாதம். மாநில அரசுகள் இந்த வழக்கை நீதிமன்றம் நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தின. கடந்த ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்வது போல் இந்த வழக்கு உள்ளது எனவும் இது முன்முடிவுகளை மதிக்காமல் நீதிமன்றத்தின் நேர்மையை சிதைக்கும் முயற்சி என்றும் தமிழ்நாடு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வாதிட்டார். இரண்டாவது, ஆளுநரின் அதிகாரங்கள். அரசியலமைப்பில் நூத்தி அறுபத்தி மூணாவது பிரிவின் கீழ் ஆளுநர் மாநில அமைச்சரவையில் உதவி மற்றும் ஆலோசனைக்கு கட்டுப்பட்டவர் என்று மாநிலங்கள் வாதிட்டன. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் விருப்பத்தை ஆளுநர் அபகரிக்க முடியாது என்பதை வலியுறுத்துகிறது. மூன்றாவது, ஆளுநரின் பாக்கெட் வீட்டோ அதிகாரம். நான்காவது, காலக்கெடு நிர்ணயம் செய்வதில் நீதிமன்றத்தின் அதிகாரம். ஐந்தாவது, மாநிலங்களின் அடிப்படை உரிமைகள். மேலும் தமிழ்நாடு வழக்கறிஞர் சிங்வி கூறுகையில், அரசியலமைப்பை உருவாக்கியவர்களே ஆளுநர்களை மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான இணைப்பாக கருதினர் என்று வாதிட்டார். ஆந்திர பிரதேசம் போன்று ஆளும் கூட்டணி கட்சிகளும் மாநிலங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யும் உரிமை உண்டு என வாதிட்டது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநரால் உச்ச நீதிமன்றத்தில் ஜனாதிபதிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் பின்னாடி வருகிறார் ஜனாதிபதி. இதனால் இந்த ஜனாதிபதி பதவியை வேண்டாம் என்று முடிவு எடுத்து தாமாகவே முன்வந்து பிரதமர் modi அவர்களை நேரடியாக சந்தித்து ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி ஒப்படைக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.